வர வர சீரியலில் எல்லாமே, குறிப்பாக tamil சீரியலை எடுத்துக்கலாம். ஸோ மற்ற சீரியலில் இருந்தோ இல்லை மற்ற மூவியில் இருந்தோ லைட்டாக அதை காப்பி பண்ணி நம்ம சீரியலில் லைட்டாக கொஞ்சம் கொஞ்சம் இடத்த மட்டும் மாற்றி வச்சு அதே கான்செப்டையே எடுக்க ஆரம்பிக்கிறாங்க. Nee Naan Kaadhal சீரியல்லையும் இப்போ அப்படி தாங்க போய்கிட்டு இருக்குது. இப்போ அபியும் சரி ராகவும் சரி தங்களுக்கு பிடிக்காத கல்யாணத்தை பண்ணிக்கிட்டாங்க. ஸோ ஒருத்தருக்கு ஒருத்தர் பிடிக்காது இருந்தாலும் ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை அமைஞ்சிடுச்சு. இங்கே ஒரு பக்கம் சூர்யா வந்து அபி மேலே சந்தேகத்தோடையே இருக்கிறாப்புல, உண்மை தெரியாமல். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா நடந்திருக்கிற காட்சிகள்லாம் அப்படி. இந்த முரளி வந்து பயங்கரமாக பிளான் பண்ணி அபியை ஏமாற்றிக்கிட்டு இருக்கிறாப்புல. இங்கே என்னடானா அபி வந்து பார்த்திங்கன்னா என்னத்தான் முரளியை அவாய்ட் பண்ணாலும் முரளியே வாண்டடாக வந்து அபிக்கிட்ட வம்பு பண்ணிக்கிட்டு தான் இருக்காப்புல. இன்னைய எபிசோடில் கூட மீண்டும் அபிக்கிட்ட குறுக்கிட்டு நீ என் கூடயே வந்துரு, அந்த ராகவெலாம் உனக்கு செட் ஆக மாட்டான் அப்படின்னு சொல்லி வற்புறுத்தி கூட்டிக்கிட்டு தான் இருக்கிறாப்புல, கூப்பிட்டுக்கிட்டு தான் இருக்கிறாப்புல. அபியும் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கப்புறம் என்னைய ஃபாலோ பண்ணனா போலீஸ்கிட்டயே போயிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு வார்ன் பண்ணிட்டு போயிருக்கிறாங்க. ஆனால் இந்த முரளி சும்மா இருக்க போகிறதில்ல அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்படியே போய்கிட்டு இருந்தால் எப்படி, நம்ம அபினாச்சும் போய் நடக்கிற எல்லா உண்மையும் ராகவ் கிட்ட சொல்லிடலாம் அப்படின்னு முயற்சி பண்ணுறாங்க. ஆனால் ராகவும் அதற்கான சந்தர்ப்பத்தை கொடுக்கவே மாட்டேங்கிறாப்புல. ராகவுக்கு ஒரு பிஸ்னஸில் ஒரு நஷ்டம் வருது. ஸோ இதனால் கோபத்தில் இருக்கிற ராகவ் கிட்ட அந்த நேரத்தில் போயிட்டு நம்ம அபியும் உண்மையை சொல்லான்னு போகிறாங்க. ஆனால் ராகவ் வந்து அதை காதை கொடுத்தே கேட்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு ஏந்திரிச்சு போயிடுறாப்புல. இதுக்கப்புறம் நான் எதுவுமே உங்ககிட்ட சொல்ல மாட்டேன், அதான் எட்டு மாதம்னு தானே சொல்கிறீங்க, எட்டு மாதம் முடிஞ்சு நான் மாட்டுக்கு போய்கிட்டே இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. இந்த மாதிரி தாங்க சீரியல் இப்போ மூவ் ஆகிக்கிட்டு இருக்கு. போக போக என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.